நாம் இன்று பார்க்க போவது மேற்கு வங்கத்தின் புகழ்பெற்ற தேவதை காளியம்மனுடைய மந்திரம். இது வங்காளத்திலிருந்து ஒரு பெரியவர் எனக்கு உபதேசமாக காசியில் உபதேசம் பண்ண மந்திரத்தை தான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். இது வந்து வடமொழியில தான் இருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால பல நன்மை வந்து சேரும். அதாவது எவ்வளவு பத்து வருஷமாக கஷ்டப்படுறேன், பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்படுறேன், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மாறும். இந்த மந்திரத்தை வந்து ரொம்ப ஒரு நேம நிஷ்டையுடன் வெத்தலை பாக்கு, அவல் பொறி, கடலை, சூடம் பற்றி இதுகளை வச்சு அப்பம் அப்பம் வச்சு இந்த பூஜை முறையை தொடங்கணும். ஒரு காளி படத்து முன்னாடி அதுக்கு குங்குமம், மஞ்சள், மஞ்சத்தூள் இதுகெல்லாம் வச்சு கோலம் போட்டு முறைப்படி இதை வந்து இந்த மந்திரத்தை பூஜை பண்ணணும். இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லும்போது ஒரு உடனடி, அதாவது ஒரு ஒரு வாரம் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போதே இதனுடைய நன்மை நமக்கு வந்து உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ஒரு தரமான ஒரு மந்திரம் தான் இந்த காளி மந்திரம். இதை வந்து ஒரு பெரியவர் காசியில் வந்து எனக்கு தீட்சையாக கொடுத்தது. இது மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் இந்த மந்திரத்தை நான் பயன்படுத்தி பல நன்மைகள் பெற்றதுனால இந்த மந்திரத்தை வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறேன். நான் ஏற்கனவே காளி உபாசகராக இருக்கேன். அதனால் இந்த மந்திரம் யார் வேணாலும் செய்யலாம் அப்படின்ற அந்த அனுமதியோடு இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை கேட்டுக்குங்க. ஓம் வாக்கு தேவதா கோரே அசாபர கோரே ஹூம் ஹோர ரூபே மகா கோரே பீமமுகி பீஷ்ணசிய கேதும் கண்டைய கண்டைய சிவே ஹ்ரீம் ஹ்ரீம் ஹூம் ஹூம் பட் பட். இந்த மந்திரத்தை இந்த இந்த பிரகாரம் நூற்றி எட்டு தடவை சொல்லி வழிபடுங்க. எவ்வளோ பெரிய தடைப்பட்ட காரியமும் நடக்கும். இது முக்கியம். அந்த குறி குறி சொல்கிறவங்க, வாக்கு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். பல வழிகளையும் பணம் வந்து சேரும். ரொம்ப இந்த எதிரினால் துன்பப்படுறவங்க, ஒரு மாந்திரிக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இது உடனே நிவர்த்தியாகும். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து உடனே வேலை செய்யக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நான் பல தடவை பயன்படுத்தியிருக்கேன். அது தீட்சையாக நான் ஒரு பெரியவர்கிட்ட காசியில் வாங்கினதுனால இந்த மந்திரத்தை பயன்படுத்தியிருக்கேன். நீங்களும் இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த காளியினுடைய காளியினுடைய அனுக்கிரகத்தினால சொல்கிறேன். இதை பார்த்து பயனடையுங்கள். வணக்கம், நன்றி.